ஃபர்ஸ்ட் வந்து அடி உரமா வந்து ஃபேக்டம்பாஸ் போட்டுட்டே இருந்தோம் ட்ரிப்புல.
ம். ஓ, செயற்கை உரம் தான்.
அப்புறம் ஆமா, ட்ரிப்புல வந்து உரம் தான் கொடுத்துட்டே இருந்தோம்.
ம், ம். சரிங்க.
ரெண்டாவது வந்து லைட்டா ஒரு அஸ்வினி எல்லாம் வந்ததுனால ரோகார் அடிச்சோம்.
ம். ம், ம். சரி சரிங்க.
அப்படியே கொஞ்சம் பேன் எல்லாம் வந்ததுனால அப்படியே மருந்து ஸ்ப்ரே பண்ணி செடி நல்லா வளர்ந்துருச்சு.
ஆ ஆ ஆ. சரி சரிங்க.
உரம் வச்சு அடி உரம் வச்சீங்க இல்லையா?
அடி உரம் ஃபேக்டம்பாஸ் போட்டோம்.
அடி உரம் வந்து இந்த காய்ப்பு வர்ற வரைக்கும் அந்த 75 நாள் வரைக்கும் எத்தனை டைம் வச்சீங்க?
ஃபர்ஸ்ட் ஒரு தடவை தான் ஃபேக்டம்பாஸ் கொடுத்தோம்.
சரிங்க.
ரெண்டாவது பொட்டாஸ் அப்படியே கொடுத்தோம்.
அது எத்தனாவது நாள்ல?
அது மறுபடி களை ஒரு களை எடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் போட்டோம். அப்புறம் நாங்க ட்ரிப்புல வந்து கால்சியம் நைட்ரேட்டு, பொட்டாசியம் நைட்ரேட்டு இப்படி தண்ணி உரமா தண்ணி வழியாவே கொடுத்துருவோம்.
ஆஹா. கொடுத்துருவீங்களா?
தண்ணி வழியே உரம் கொடுத்துட்டே தான் இருப்போம். ஒரு வாரத்துக்கு ஒருக்கா உரம் கொடுத்துட்டே தான் இருப்போம்.
75 நாளைக்கு அப்புறம் எவ்வளவு
ஒரு 4 நாள் 5 நாளுக்கு அப்புறம் நல்லா மூத்தது தான் காய் எடுப்பாங்க மார்க்கெட்டுக்கு.
எடுப்பாங்க? ஓஹோ, பிஞ்சு காய் எடுக்க மாட்டாங்க.
பிஞ்சு வேண்டாம்பாங்க. பிஞ்சு ஆமா, விதை விதை தான்.
தொளிச்சு அந்த விதையோட இருக்கணும், அப்பதான் எடுக்கணும். ஆ.
பச்சையான விதையவே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.